ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அழகர் கோயிலுக்கு ட்ரெக்கிங் போனது தான். இப்படி நல்லா இது வந்து எவ்வளோ தூரம் நடந்து வந்துடுறீங்களா? ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு மேலே காட்டுக்குள்ளேயே நடக்கிறது. இந்த மாதிரி பயணம்லாம் வாய்க்கிறது பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். பொதுவாக லேடிஸ்க்கு ரொம்பவே கஷ்டம் இந்த மாதிரி காட்டு வழி பயணம்ன்றது. எல்லாரும் ஒரு கையில் கோலோடு நடக்கிறோம் பாருங்கள். எதுக்காக கையில் ஒரு கோல்னா, குரங்குகள் நிறைய இருக்கும். அதுக்கிட்டேருந்து ஒரு பாதுகாப்புக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒன்றும் செய்யாது, இருந்தாலும் ஒரு பாதுகாப்புக்காக வச்சுக்கிட்டோம். இப்படி தாங்க அப்படியே காட்டு வழியில் நடந்து போனோம். அழகரை கும்பிட்டுட்டு கீழே கருப்பனை கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து மேலே மலை ஏறினோம். மலை ஏறினோம். இந்த மலையை வந்து ரோடு இருக்குது, ஆனால் காட்டு வழியாக போகிறது கொஞ்சம் சிரமம். இந்த மாதிரி கற்களாக இருக்கும், இதில் தான் போகணும். இன்னொன்று, லேடிஸாக போகிறதுன்றது வந்து இன்றைக்கி வரைக்குமே ஒரு பயமான விஷயந்தான் காட்டு வழியில் போகிறதுன்றது. நாங்கள் தைரியமாக தான் போனோங்க. சரி நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க எல்லோரும் சாமி கும்பிட எப்படியும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தோன்னே பார்த்தீங்களா, இந்த படம் போகுது பாருங்க. ஒரு 50 குரங்குக்கு மேலே இருக்கும். சர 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 சரன்னு சத்தம். மொத்தமாக இறங்கி போனோடனே பயத்தில் பின்வாங்கினோம். பின்வாங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த 2 ஜென்ட்ஸ் முன்னாடி இப்போ நடந்து போகிறாங்களா, அவங்க வந்தாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கள பின்தொடர்ந்தே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் எங்கள் பயணம் முழுமையாச்சு. உண்மையிலே சொல்லப்போனால் யாருன்னே தெரியாதவங்க தான். ஆனாலும் நமக்கு வந்து பெரிய அளவில் உதவலைனாலும் அவங்க முன்னோக்கி போகிறாங்க, நாங்கள் அவங்கள பின்தொடர்ந்து போனோம். இன்றைக்கி வரைக்கும் இந்த நிலமை இருக்கதாங்க செய்யும். குரங்குகளுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு பயமும் இருக்குது. உள்ள காட்டுக்குள்ளே போது நமக்கு பயம் வரதானாங்க செய்யும். யார் எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது. என்னதான் நம்ம குழுவாக போனாலும் பயம் இருக்க தான் செஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு பயணம்ன்றதுனால ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி கற்கள், ஓடை, அந்த பெரிய பெரிய மரங்கள், இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகிற சுகம் இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே நடக்கிறதே எனக்கெல்லாம் தெரியவே இல்லை. நடந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது, நமக்கு உடல் வலு இழந்து போச்சு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ரொம்ப கம்மியான தூரம் தான் இது. நடக்கும் பொழுது நமக்கு உடம்புக்கு நல்லா எனர்ஜி கிடைச்ச மாதிரி தான் இருந்தது சொல்லப்போனால். இந்த தண்ணி வர்றதுனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கற்கள் அங்கங்கே அப்படியே நல்ல தெளிவாக இருக்கும். பொதுவாகவே ஆற்று ஓரம், அந்த ஓடை போகிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கற்கள் சும்மா பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. தண்ணி வந்துக்கிட்டே இருக்கனால மரங்கள் இடையில சாஞ்செல்லாம் கிடந்ததுங்க. இந்த ஒற்றையடி பாதையில் அதுவும் கல்லும் முள்ளும் அந்த மரங்களும் கிடக்கிறது தான். இதில் 2 பேர் கடை வச்சு பாருங்கள். இதில் பயணம் பண்ணுறவங்கள நம்பி மட்டுமே வாழ்வாதாரம். 2 கடை போட்டு உட்காந்துருந்தாங்க இந்த காட்டுக்குள்ளேயும். பெரிய விஷயங்க. ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க, ஒரு ஜென்ஸ் உட்காந்துருந்தாங்க. இவர் ஜென்ஸ் உட்காந்துருக்காரு, ஒரு லேடி ஒரு அக்காவும் உட்காந்துருந்தாங்க. உண்மையிலே நான் சொன்னேன், ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. இப்போ உங்களை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு அந்த அக்காட்ட. அதனால என்ன, இங்கே இருக்கிறது ஒன்றும் பயம்லாம் இல்லை அப்படின்னாங்க. குரங்குகள்கிட்ட இருந்தும் பயம், மனிதர்கள் எல்லாரையும் நம்ம எல்லா நேரத்துலையும் நம்பிக்கிட்டும் இருக்க முடியாது, அதுவும் பயம்தான் காட்டுக்குள்ளே இருக்கிறது. ஆனாலும் அந்த ஏரியாவிலே இருக்கனால அவங்க தைரியமாக இருக்காங்கன்னு நான் நினச்சேன். உண்மையிலே தைரியமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். நம்ம கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்க, வெளி உலகம் கொஞ்சம் தெரியாதவங்கெல்லாம் பயப்படத்தான் செய்வோம். ஏன்னா நானுமே படித்து முடித்து வேலைக்கு ஒரு வருஷம் தான் போனேன். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுலேருந்து வீட்டிலே இருக்கனால எனக்கும் இந்த வெளி உலகம்லாம் கொஞ்சம் உண்மையிலே இந்த மாதிரி தைரியம்லாம் குறைஞ்சிருச்சுனே சொல்லுவேன். இது பொதுவாக லேடிஸ்க்கு உரியது தான். அந்த வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாருக்குமே வீட்டில் சும்மாலாம் இல்லை, வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் வெளி உலக அறிவு வந்து நமக்கு வந்து கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இது உங்களுக்கும் ஆச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நாங்கள் வந்து தைரியமாக முன்னோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ரோடே வந்துடும். அந்த குல்மொகர் பாருங்கள், அப்படியே அழகாக சாஞ்சு இருக்குது. ஆனால் அது உயிர் இருக்குது, நல்லா பெரிய மரமாக வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாமே நம்ம காட்டில் தாங்க பார்க்க முடியும். பெரிய பெரிய ஆலம் விழுதுகளோட பெரிய பெரிய மரங்கள்லாம் பார்க்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரோடுக்கே வந்துட்டோம் பாருங்கள். இப்போ ஏறிட்டோம்னா இன்னும் ரோட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கணும். அவ்வளோதான். 2 கிலோமீட்டர் நடந்தோம்னா நம்ம கோயில் அறுபடை வீட்டில் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் அங்கே போயிடலாம். அதுக்கு முன்னையே போய் தீர்த்தம் ஆடிட்டு, நூபுரகங்கை தீர்த்தம் ஆடிட்டு தீர்த்தம்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கே சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்து முருகனையும் கும்பிட்டுட்டு தான் வந்தோம். ரொம்ப சூப்பராக மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்த ஒரு பயணம்னா நான் இந்த பயணத்தை சொல்லுவேன். அதுவும் பெண்களாக ஒரு குழுவாக சேர்ந்து போகிற பயணம்ன்றது ரொம்ப அருமையான பயணமாக இருந்தது. இதோட பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டா மச்சான் ஒய்ஃப் திவ்யா. சிஸ்டர்ஸாக தான் போனோம். அதில் வந்து யோகா சொல்லித்தர்ற ஒரு அக்கா விஜய் அக்கா, அதோட நாங்கள் ஒரு 4 பேருங்க எல்லோரும் சேர்ந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. Thank you friends.